என்னது பூமியிலேருந்து முடி முளைச்சி வருதுங்களா? அட ஆமாங்க, அதை கேள்விப்பட்டு வந்திருக்கிற இடம் தாங்க ranipet மாவட்டம் வாலாஜாவை அடுத்த சின்ன தகரக்குப்பம்ன்ற கிராமத்தில் புதிதாக பெரியாண்டவர் மற்றும் முனீஸ்வரன் திருவுருவ சிலைகள் கட்டப்பட்டு வருது. அங்கே திடீர்னு ஒரு நாள் அங்காள பரமேஸ்வரி அம்மன் தாயாரே பூமியிலேருந்து வந்ததாக இந்த கிராமத்து மக்கள் நம்புகிறாங்க. முதல்ல ரொம்பவே சின்னதாக இருந்த இந்த முடி இப்போது கிட்டத்தட்ட ஒரு நாலு அடி கிட்ட வளர்ந்துருக்கு. அதை நீங்களே பார்க்கலாம்.